இன்றைக்கி நூடுல்ஸ் செய்யலான்னு பிளெயின் நூடுல்ஸ் வாங்கி நல்லா வடித்து எடுத்துக்கிட்டேங்க. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் உப்பும் போட்டு வடிச்சிட்டோம்னா நூடுல்ஸில் உப்பு பிடிச்சி பளபளன்னு இருக்குங்க. 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சு, ஒரு கேரட்டு 6 பீன்ஸ் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கையளவு கொத்தமல்லி தலையை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடாயை ஹீட் பண்ணி ஒரு 4 ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஊற்றிக்கிங்க. நல்லா எண்ணெய் காஞ்சோன்னா இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்குங்க. நல்லா கண்ணாடி பதம் வந்தோன்னே கேரட்டு பீன்ஸு ரெண்டையும் போட்டு நல்லா வணக்குங்க. கேரட் பீன்ஸ் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், அதனால் கொஞ்சம் நேரம் நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணக்கணும்னா இந்த எண்ணெயிலே கேரட் பீன்ஸ் வெந்துடும். நான் இன்றைக்கி மசாலா பாக்கெட் இல்லாத பிளெயின் நூடுல்ஸ் தாங்க வாங்கினேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்குங்க. நாம் இப்படி உப்பு சேர்த்து வணக்கும் போது நல்லா வணங்கும், சீக்கிரம் வெந்துடும். அதனால் நம்ம வணக்கும் போகும்போதே உப்பு சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. 2 ஸ்பூன் மிளகாய் தூளையும் போட்டு நல்லா வணக்கிறேன். இந்த பார்க்கும் போகும்போதே தெரியுது நல்லா வணங்கிருச்சுன்னு. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு சுவையை ரொம்ப கூட்டி கொடுக்கும். கடையில் விற்கிற நூடுல்ஸ் டேஸ்ட்டும் கிடைக்கும். நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த கொத்தமல்லி தலையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். மல்லித்தலையை வணங்கும் போது போட்டோம்னா அதோட ஃப்ளேவர் இறங்கி ஒரு தனி டேஸ்ட் வருங்க. அதனால் அப்போயே போட்டுக்குங்க. இப்போ நாம் வடித்து எடுத்து வச்சுருக்கிற நூடுல்ஸையும் போட்டு நல்லா வணக்கிடலாம். பெரட்டி பெரட்டி போட்டு அந்த மசாலா நூடுல்ஸில் ஏறுற மாதிரி பெரட்டி பெரட்டி போட்டு வணக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம உப்பு வேகும் போகும்போதே கொஞ்சம் சேர்த்தி இருக்கிறோம். இப்போ போட்டிருக்க உப்பு சரியாக இருக்குதான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. நாம் ஃபைனலாக சில்லி சாஸும் டொமேட்டோ சாஸும் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும் அந்த 2 சாஸும். அதனால் நான் அதில் 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸும் 2 ஸ்பூன் சில்லி சாஸும் சேர்த்திருக்கிறேங்க. நீங்களும் மறக்காமல் இந்த சாஸை சேர்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா 2 முட்டையும் ஸ்க்ராம்பிள் பண்ணி கடைசியில் சேர்த்துக்குங்க. முட்டை போடாமல் சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை போட்டு சாப்பிட்டா நான்வெஜ் பிரியருக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் 2 விதமாகவும் செஞ்சுக்கலாம். இது மாதிரி ஒரு நாளைக்கு நீங்கள் செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.